ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. செம்ம லீடிங்க, எழுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ஓட்டுக்கள் முன்னிலையில். அதாவது லீடிங்கில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு தெரில, பட் எழுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ஓட்டுக்கள் அப்படின்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட்டை நம்மளுடைய பிளாக் ஷிப் வந்து அவங்களே ஒரு வீடியோவாக கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லை, பிரவீன் மன்னர் சாருக்குமே பார்த்தீங்கன்னா டைரக்டர் வைஸில் அவர் லீடிங்கு, அவருமே அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு அப்படின்ட்டு. மகாநதினாவே பவர் தான். இவங்க எழுபதாயிரம் ப்ளஸ்ஸு, அவர் அறுபத்தெட்டாயிரம் ப்ளஸ்ஸு. ஸோ கங்கா இருக்காங்க இல்லையா, அவங்க சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் அந்த கேட்டகரியில் நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூற்றி முப்பது ஓட்டுகளில் இருக்காங்க. சிறகடி காசியில் நம்ம மனோஜ் அவர்களுக்கும் ஓட்டு முன்னிலை சொல்லியிருக்காங்க, இருபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி மூன்று அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே நல்ல ஒரு லீடிங். ஆனால் எழுபதாயிரம் பயங்கரமான ஓட்டிங் கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஓட்டிங்கோட லிஸ்ட் அவங்க எவ்வளோ ஒவ்வொருத்தர் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. பிளாக் ஷிப்போட அவங்களுடைய யூடியூப் சேனலில் இந்த அவார்ட்ஸில் ஒவ்வொரு கேட்டகரியிலையுமே இந்த லீடிங் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் வந்துருங்க, இந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னா. ஆனால் லீடிங் ஆகிட்டாங்க அப்படி தானே அப்படின்ட்டு இருக்காதீங்க. பக்கத்தில் நூலில் கூட டிஃப்ரென்ஸில் இருக்கலாம்ல. ஒரே ஒரு கேட்டகரிக்கு மட்டும் அந்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு சொன்னாங்க. எல்லாருமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாகவே சொல்கிறது. அப்பா முன்னிலை அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சிருச்சு அப்படிலாம் இருக்காதுங்க. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். பட் இருந்தாலும் வாழ்த்துக்கள், நமக்கு அறிவித்து தெரிஞ்சவங்களை வர முன்னிலை வரைக்கும் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எல்லாருமே வெற்றி பெறணும், ஒவ்வொருத்தருடைய அங்கீகாரமும் நமக்கு முக்கியமான விஷயம்தான். இருந்தாலும் எழுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து அப்படிங்கிறது விகா ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் அந்த மாதிரியான லிஸ்ட்டும் சொல்லியிருந்தாங்கன்னா சந்தோஷம் தானே. இந்த நாலு கேட்டகரி தான் சொல்லியிருக்காங்களா? நான் வீடியோ ஆரம்பத்தில் மட்டும் பார்த்தேன். எனிவேஸ் மற்ற கேட்டகரியும் சொல்லியிருக்காங்களா எங்கேயாச்சும் வீடியோவில் அப்படிங்கிறத கீழே மென்ஷன் பண்ணுங்கள். எனிவேஸ் வாழ்த்துக்கள். ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், நூலிலையில தான் ப டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு ஒரு சில கேட்டகரியை சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் தான் இருக்காங்க, ஒரு ஆயிரம் அந்த மாதிரி. அதனால் அதிகமாக இருக்குன்னு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. பதினஞ்சாவது வரைக்கும் ஓட்டு போடுங்க. ஸ்டேடியம்.